மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் வண்ணங்கள் ஆயிரம் திருநங்கையர் திருநம்பிகள் இலக்கிய விருது விழா நடைபெற்றது. திருநங்கையர் மற்றும் திருநம்பர்கள் மறுவாழ்வு மையத்தின் சார்பில் மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நான்காம் ஆண்டு திருநங்கையர் திருநம்பர்கள் இலக்கிய விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கழகச் சங்கத்தின் எழுத்தாளர் மணிமாறன் மற்றும் எழுத்தாளர் நாகராணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் சிறுகதை போட்டிகளுக்கான பரிசளிப்பும் திருநங்கைகள் மற்றும் திருநம்பர்கள் ஓவிய கண்காட்சி நடைபெற்றன. மேலும் இந்த விழாவில் திருநங்கைகள் தொடர்பான புத்தகம் வெளியிடப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ப்ளீஸ், அந்த கோவிட் டைம்ல அந்த பசங்களாம் ஃபோன் பண்ணி, மேம் நம்ம ஏதாவது செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பசங்க வேலைக்கு போயிட்டாங்க. அப்பவுமே எனக்கு சொன்னது, மேம் நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி கேரமிஷ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட சேவிங்ஸ்ல ஒரு
அவர்களை மரியாதை செய்ய திருநங்கை விடிவெள்ளி திருநங்கை நலசங்க செயலாளர் திருமதி சாந்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.